இனிய வணக்கம் நண்பர்களே. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு விழாவினுடைய பதினோராவது பதிவு இது. ஆவணி மூலத்தில் எல்லா சிவாலயங்களிலும் பிட்டு திருவிழா என்று நடப்பது வழக்கம். புட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமானுடைய கதையை ஞாபகப்படுத்துகிற விதமாக அபிஷேக ஆராதனைகளுக்கு பிறகு பக்தர்களுக்கு புட்டு வழங்குவது வழக்கம். தவத்திரு அடிகளார் அவர்கள் இந்த திருவிழாவினுடைய உள்ளடக்கத்தையே மாற்றினார். இறைவன் உழைப்பாளியாக மாறி மக்களுக்கு உழைக்க வேண்டும், உழைத்தால்தான் நமக்கு வயிற்றுக்கு பசியாற முடியும் என்பதை ஞாபகப்படுத்துகிற விதமாக ஆவணி மூலத்தில் நடைபெறுகிற பிட்டு திருவிழாவை அபிஷேக ஆராதனைகள் ஒரு பக்கம் நடந்தாலும் அந்த திருக்கோவில்களை சுத்தப்படுத்துகிற வேலை, திருப்பணி வேலை, திருக்குளங்களை தூர்வாருகிற வேலை, வரத்து கால்வாய்களை சுத்தப்படுத்துகிற வேலை என்று மனிதர்களை உழைக்கும் விழாவாக மாற்றினார். அப்படி அந்த நிகழ்வில் உழைப்பவர்களுக்கு மட்டுமே பிட்டு வழங்கி பிரசாதமாக வழங்கப்பட்டது. இது உழைப்பினுடைய ஒரு திருவிழாவாக, வெறும் சம்பிரதாயத்துக்கான ஒரு விழாவாக இல்லாமல் உழைப்பை ஞாபகப்படுத்துகிற ஒரு திருவிழாவாக மாற்றி காட்டிய பெருமை தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கு சாரும். நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.